Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us. Ask Real Estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். வாஸ்து முறைப்படி தரமான கட்டுமானத்துடன் கூடிய 3 பெரிய படுக்கையறை மற்றும் 2 16க்கு 16 ஹால் கொண்ட டியூப்ளெக்ஸ் வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீட்டை உள்ளே சென்று பார்க்கலாம். வீட்டின் ஜலமூலையில் 600 அடிக்கு ஆழ்துளை கிணறு போடப்பட்டு மெயின் கதவை தேக்கு மரத்தில் செய்து பொருத்தியுள்ளார்கள். மேலும் கார் பார்க்கிங் ஏரியாவை 10க்கு 20 என்ற அளவில் பெரியதாக அமைத்துள்ளார்கள். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கிழக்கு பார்த்த இந்த வீட்டுக்கு ஹாலை 16க்கு 16 என்ற அளவில் அமைத்து ஷோகேஸ் மற்றும் டிவி யூனிட் செட்டப் சிறப்பான முறையில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஃபால்ஸ் சீலிங் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. கிச்சன் மற்றும் டைனிங் ரூமின் அளவு 10க்கு 20. அதில் லாஃப்ட் முழுவதுமாக கபோர்ட் ஒர்க் சிறப்பாக செய்து கிச்சனை மொடுலர் கிச்சனாக அனைத்து வசதிகளுடன் கொடுத்துள்ளார்கள். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். புது வீடு வாங்க மற்றும் விற்க ஆஸ்க் ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 8825594127. சிறப்பான முறையில் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். கீழ்த்தளத்தில் அட்டாச்சுடு பாத்ரூமுடன் கூடிய மாஸ்டர் பெட்ரூம் அளவு 10க்கு 16. இந்த பெட்ரூமில் அழகாக டிரெஸ்ஸிங் டேபிளுடன் கூடிய வார்ட்ரோப் பொருத்தப்பட்டுள்ளது.
ஹாலில் இருந்து ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே சென்றால் ஹாலை 16க்கு 16 என்ற அளவில் அமைத்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேல்தளத்தில் ஒரு ஹால் மற்றும் 2 படுக்கையறை வசதி செய்யப்பட்டுள்ள இந்த டியூப்ளெக்ஸ் வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் கூடிய இரண்டாவது மாஸ்டர் பெட்ரூம் அளவு 10க்கு 16. மூன்றாவது பெட்ரூமை குழந்தைகளுக்கான படிக்கும் அறையாக 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து கொடுத்துள்ளார்கள். மேலும் கீழ்த்தளத்தில் வெளிப்புறமாக பயன்படுத்த ஒரு பாத்ரூம் வசதியும் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. Pollachi லொகேஷனில் 1575 சதுரடி இடத்தில் 2500 சதுரடி கட்டுமானத்துடன் பெரிய கார் பார்க்கிங் மற்றும் போர் வாட்டர் வசதிகளுடன் 2 பெரிய ஹால் மற்றும் 3 படுக்கையறைகளுடன் கிழக்கு பார்த்து வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட இந்த புதிய வீடு இதன் உரிமையாளரால் 79 லட்சமாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate 8825594127. உங்கள் கனவு வீட்டை கண்டறியும் நேரம் இது.